எல்லாம் வேடிக்கை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமே நான் சொல்றேன், சத்தியமிட்டு சொல்லுகிறேன் அன்பு உறவுகளே, இனிமே ஜாக்குவாரை பார்த்த இடத்துல அடிக்கலாம். ஏன்னா இது செட் பண்ண ஆகிடுச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கில்டு ரத்தாயிருச்சுங்க. அதனால சிட் பண்ண ஆக்கிட்டான் அவன். அவன் போய் எதுவும் கேட்க முடியாது. எப்படி ஒரு ஆருத்ரா மாதிரி ஏதோ என் நிறுவனம் திருட போட்டு எப்படி களவாடிட்டு போயிட்டாங்களோ அது மாதிரி பணத்தை அவன் கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு கோயம்பேடு மார்க்கெட்ல மார்க்கெட் விட்டுக்கிட்டு இருக்காரு. கொண்டுட்டு போய் 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கா, 12 1 மணிக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தா காலையில் 6 மணிக்கு 1,20,000 பணத்தை கையில் கொடுக்குறாங்களாம். அதுக்கு 20-30 பெண்களை வச்சிருக்கிறாரு. இன்னொரு அம்மா வச்சிருக்கிறாரு. அந்த அம்மாவை பத்தி நமக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த அம்மா பேரை நான் சொல்லலை, ஏன்னா அது கல்யாணம் ஆகாமல் இருக்குது. பாவம் நல்லா இருக்கட்டும். தலைவரை கோச்சி சார், நான் பேச மாட்டேன். jaguar thangam ஒரு சிட் பண்டு, நம்முடைய பணத்தை எல்லாம் சிட் பண்டா ஏமாத்திருக்காரு. நம்முடைய போராட்டங்களை அப்படிதான் எடுக்கணும். நேற்று நாங்கள் போய் உட்காந்து நான் இவர் நம்ம செந்தில் கலை திருக்குமார் ஐயா அண்ணெல்லாம் போய் பேசும்போது காவல்துறை சொல்லுது, எங்க நீங்கள் வந்து எதிர்த்து வந்து ஜாக்குவாரை எதிர்த்து பேசிக்கலாமே அப்படின்னு. நான் யார் என்னுடைய பணத்தை நாங்கள் போட்டு வச்சிருந்த பணத்தை ஏமாத்திட்டாங்க ஒருத்தன், அவனை பற்றி பேச வேற யாரை பற்றி பேசணும்னா அதை பற்றிலாம் பேசக்கூடாது. நாங்கள் அனுமதி மறுத்தா என்ன செய்வீங்க? நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கவே மாட்டோம். நீ நாங்கள் கொடுத்துட்டோம். அவங்க அனுமதி மறுத்து வேணா கடிதம் கொடுப்போம். நீ கொடுத்தா நாங்கள் வாங்குறதுக்கு ஐடியா இல்லை. நீ வேணா உன்னா முடிஞ்சா கைது பண்ணிக்க. இதுக்கெல்லாம் 5 பயப்படுறதும் 5 வதும் அடி பணிவதும் எங்க பரம்பரையில கிடையாதுன்னு சொல்லி தான் எதிர்த்து வந்தோம் நாங்கள். எல்லாம் வேடிக்கை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமே நான் சொல்றேன், சத்தியமிட்டு சொல்லுகிறேன் அன்பு உறவுகளே, இனிமே ஜாக்குவாரை பார்த்த இடத்துல அடிக்கலாம். ஏன்னா இது செட் பண்ண ஆகிடுச்சு. நம்ம செட் பண்ணா செட் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் சொல்றேன். தயவு செய்து அண்ணா சரிண்ணே சரிண்ணே அண்ணா, நான் சொல்றது உண்மைண்ணே. ஏங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கில்டு ரத்தாயிருச்சுங்க. அதனால சிட் பண்ண ஆக்கிட்டான் அவன். அவன் போய் எதுவும் கேட்க முடியாது. எப்படி ஒரு ஆருத்ரா மாதிரி ஏதோ என் நிறுவனம் திருட போட்டு எப்படி களவாடிட்டு போயிட்டாங்களோ அது மாதிரி பணத்தை அவன் கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு கோயம்பேடு மார்க்கெட்ல மார்க்கெட் விட்டுக்கிட்டு இருக்காரு. 10-20 பெண்களுக்கு அங்கே என்ன வேலை? அந்த பெண்கள் தினம் கொண்டுட்டு போய் சாயந்தரம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்கே கூட என் நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், கொண்டுட்டு போய் 1 லட்ச ரூபா கொடுத்துறாக்கா 12 1 மணிக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தா காலையில் 6 மணிக்கு 1,20,000 பணத்தை கையில் கொடுக்குறாங்களாம். அதுக்கு 20-30 பெண்களை வச்சிருக்கிறாரு. இன்னொரு அம்மா வச்சிருக்கிறாரு. அந்த அம்மாவை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. அந்த அம்மா பேரை நான் சொல்லலை, ஏன்னா அது கல்யாணம் ஆகாமல் இருக்குது. பாவம் நல்லா இருக்கட்டும். தலைவரை கோச்சி சார், நான் பேச மாட்டேன். நான் தான் சொல்கிறேனே, சரி, ஜாக்குவார் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இல்லைன்னு சொல்கிறேனே, நல்லவர்னு சொல்கிறேனே, நான் நல்லவர் இல்லைன்னா சொல்கிறேன். கடைசியாக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி அயோக்கியன்றது நம்ம மீட்டு எடுக்கணும் ஒவ்வொருத்தரும். இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துக்கிட்டு கூடாதுங்கய்யா. நம்ம என்ன எவ்வளோ கொடுமையாக இருக்கு. ஏன் அங்கிருந்து நம்ம குழுவில் இருக்கிறது, இதில் வேற இன்னொருத்தங்க நீங்கள் இந்த டீமா அந்த டீமா, எல்லாருக்கும் தேர்தல், எல்லாருக்கும் தேர்தல் வேணும், எல்லாருக்கும் தேர்தல் வேணும். எங்கள் அண்ணன் உழைக்கிறாரு, சத்தியம். தயவு செய்து இங்கே வராதவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சு சொல்லுங்க. எல்லாருக்கும் தேர்தல் வேணும். ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த தேர்தலை கொண்டு வரதுக்கு 5 வருஷம் போராடிட்டு இருக்கோம். எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, எல்லாரும் ஒதுங்கி நின்றுட்டாங்க அசிங்கத்துக்கு பயந்து. இந்த சாக்கடை இது பண்ணி, இந்த பண்ணி கூட பண்ண மேலே சாக்கடை அடிக்குது, எல்லாம் ஒதுங்கிட்டாங்க, யாரும் பயப்படலை. ஆனா நீ பண்ணியா இருந்தா நாங்களும் பண்ணி, நீ வெள்ள நீ கன்றா இருந்தா நாங்களும் கன்று போதானே. ஒரே ஆளு எங்க அண்ணன் தான். எங்க அண்ணனோட நாங்க நிக்கிறோம். சக்கரவர்த்தி நிக்கிறாரு, நான் நிக்கிறேன். இன்னைக்கு நம்ம செந்தில், இன்னைக்கு எங்க அண்ணன், இன்னும் எல்லாரும் நிக்கிறோம், நீங்களும் நிக்கிறீங்க, எல்லாரும் நம்ம அன்பு சகோதரர் முதற்கொண்டு எல்லாரும் நம்ம நிக்கிறோம். இவனெல்லாம் பார்த்த இடத்துல நம்ம அடிக்கணுங்க. படிக்கட்டு சந்தில வச்சு எத்தனை பேர்த்த அடிச்சிருப்பான். அடிச்சதை நாங்கங்க இன்னைக்கு இந்த இடத்துல பிரகடனம் செய்யறோம். ஜாக்குவார் அடிச்சோம் அடிச்சோம். அன்னைக்கே அவனை கை காலை உடைச்சிருப்பேன். பக்கத்துல முக்கியமான நின்னுட்டாங்க. அண்ணா இல்லை நான் பேச நடக்கட்டுண்ணே தயவுசெய்து. இல்லை நான் டென்ஷன் ஆகலை. இல்லை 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 எல்லாம் எத்தனை பேர் அடி வாங்கியிருக்காங்க. வலிச்சதில்ல வலிச்சதில்ல. அடிச்ச நானும் சக்கரவர்த்தி அடிச்சோம் அடிச்சோம். படிக்கட்டு அதே படிக்கட்டு சந்தில வச்சு அவன் காலை தூக்கிட்டுங்க. இது உயரத்துல தூக்கிட்ட காலு கீழே தொங்குது. ஒரு கால் மேலே போயிடுச்சு. இன்ஃபேக்ட் எஸ்ஐயை பிடிச்சிட்டான், கட்டி பிடிச்சி கத்துறான். இல்லை இல்லை ஐயா வழக்கு இல்லை இல்லை நான் பேசுவது இங்கே, நான் பேசுவது சுயமாக நான் என் தனிப்பட்ட முறையில் நான் பேசுறேன். இந்த நான் பேசுவது இவர்களுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிடுறேன். என் மீதான வழக்கு வேணா கூட போட்டு தயவு செய்து. இது செத்து போச்சு, கொன்னுட்டான், பல குடும்பத்தை கருவறுத்துட்டான் அவன். அவன் யார் அவன்? ஒத்த ஆள சினிமா கேட்டா நான் எம்ஜிஆருக்கு என்னடா எம்ஜிஆருக்கு நீ பண்ணிட்ட, என்ன பண்ணிட்ட? எம்ஜிஆர் மாதிரி கொடுத்து பார்த்திருக்க நீ? எம்ஜிஆர் வீட்டில் வளர்ந்த புல்லு, ஏ காக்கா குருவிக்கு எம்ஜிஆர் வீட்டில் ஒரு வேளை சோறு தின்ன காக்கா கூட பலருக்கு புண்ணியம் செஞ்சிருக்கோம், நல்லது பண்ணியிருக்கோம். எம்ஜிஆர் பேரை சொல்றதுக்கு தகுதி இருக்காது அந்த ஆளுக்கு. சொல்லுங்க பாப்போம், என்ன ஐசாட்டியம்? கேமரா போட்டுக்கிட்ட அன்னொரு இன்னொரு ரெண்டாவது நாள் சிக்கல ஓடி போய் ஒரு கேமரா வண்டிக்கு பின்னாடி போய் பதுங்கிட்டார். நான் அப்பவும் சொன்னேன் சக்கரவர்த்தி கிட்ட, செந்தில் சொன்னேன், ஏ இல்லையா ஆட்டோ ஸ்டாண்ட் ஆட்டோ ரெடியாக நிற்கிது, இங்கே தான் நிற்கிறான், பிடிச்சிருவோம் இன்னைக்கு என்ன. இவங்க தான் பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டாங்க. தப்பிச்சு ஓடினா பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இம்மா பயம் இருக்குல்ல, இப்பவும் பயம் இருக்கு, நம்மளை கண்டு பயம் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒருத்தர் சொன்னாரு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வரோம், ஒரு மிரட்டு மிரட்டிடுறோம், போயிடுறோம். அந்த ஆள் என்ன பண்ண போயிடுறதுனால அவன் என்ன பண்ண மறுபடியும் இங்கே தங்குறான். யார் யார் என்னென்ன பண்ணணும் சும்மா ஏங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி கருப்பு பேண்ட் இந்த மாதிரி வெள்ளை சட்டை போட்டுட்டு 20 பேர்த்த கூப்பிட்டு நடக்கிறாங்க. அவன் கொடுத்துருக்கிற வாக்குமூலம் பண்ணுங்க, 13 லட்சத்தி சொச்சம் திருடு போயிருக்கு. தேதி ஒரு 10 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி சொல்லியிருக்காருன்னு வச்சுங்க, 24ஆம் தேதி, 25ஆம் தேதி, அதுக்கு பிற்பாடு 1ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 10 நாள் அடுத்த 15 நாள் வரைக்கும் வராரு. வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கு, வராரு. உள்ள இருக்கிற பொட்டி, அங்கே இருக்கிற பிரா, ஜட்டி, பனியனு, இதெல்லாம் சத்தியமான உண்மை. சரி, அதெல்லாம் சென்சார், நம்ம தான் சென்சார் இருக்குல்ல, கட் பண்ணுங்கப்பா. சென்சார் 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 இல்லை அண்ணன், நீ அதெல்லாம் நீங்கள் பேசுங்க. இந்த எலெக்ஷனை பற்றி நீங்கள் பேசுங்க, நம்ம நடந்த கொடுமையை பற்றி நான் பேசுகிறேன், வலியை பற்றி நான் பேசுகிறேன், அதுக்காக தான் சொல்ல வரேன். அது இதெல்லாம் எடுத்துகிட்டு போனார், பணத்தை அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. எங்கள் அண்ணன் மேலே பழிக்க போடுற, சக்கரவர்த்தி மேலே, இவரு மேலே பழி, அவரு மேலே பழி, யாரு சிக்கனால் எவன் யார் யார் இருந்தாலும் சரி, பேசுறதுக்குன்னு முதல்ல ஒரு தகுதி இருக்குன்னு இருக்கும்ல, அந்த தகுதியில் ஏதாவது எல்லாவும் இருக்கா ஜாக்குவாருக்கு?
சொல்லுங்க பாப்பா. மண் நம்ம முன்னாடி நிற்க தகுதி இல்லை. அதனால தான் தேர்தல் வந்துருச்சுன்னா 1.5 கோடி 2 கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறார். பணத்தை கட்டணும், இல்லைன்னா சிறைக்கு போகணும், காலம் முறை ஜெயிலில் சோத்திக்கணும். இப்பயா லேகி வைக்க தயாராகிட்டார். எல்லாத்துலையும் வந்தார். 1.5 மணி நேரம் வேலை செய்ய, காட்டில் கடுமையாக வேலை செய்யணுமா, அதை பற்றி பேசுகிறேன். களைக்கட்டு எடுத்துட்டு கொத்தணுமா, காட்டு வேலை செய்யணுமா, வீட்டு வேலை செய்யணுமா? 1.5 மணி நேரம், 1 மணி நேரம், 200 வருஷம் நான் வாழ்வேன். என்கிட்ட போகிற முனிவர் வந்தார். எங்கிட்டையும் இருக்குதுடி, உங்ககிட்ட போகர் இருக்காரு, எங்கிட்ட அகத்தீரா இருக்காரு. வச்சு வச்சு சரி. அதனால அன்பு உறவுகளே, இனிமே அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்ம யாருக்கும் விட்டுக்குலாம் கொடுக்க முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு செஞ்சாகணும், பின்வாங்கவே கூடாது. எத்தனை எங்க என்ன எம்சி சேகர் அண்ணன் மிரட்டிட்டா போதுங்க, ஒரு ஏதாவது பேசிட்டா போதுங்க, உடனே வக்கீல் வச்சு ஒரு கேஸை போட்டு விட்டுற வேண்டியது. யார் அப்போ விட்டு போனோம், யார் அப்போ விட்டு கீழே இவங்க அப்போ விட்டு போனோமா, ஜாகுவார் போனோமா, நம்ம பணங்க அவன் எடுத்து போட்டுட்டு ஏங்க நம்ம பக்கம் நல்லா தெரிஞ்சுக்கிங்க ஐயா. அவன் வந்து சொல்றானா அதை நம்பவே நம்பாதீங்க. முதல்ல அவன் சரியான ஆண்மானா இருந்தா தேர்தலை முதல்ல நடத்துறதுக்கு வரணும். 10 வருஷம் ஆகுதுங்க. தேர்தல் நடத்த டெபாசிட் கூட வாங்க மாட்டான் தெரியும். காலம் முழுவதும் கஞ்சி கொடுக்கணும். நம்ம தான் சொல்லிட்டேன், திருடுறது பரவாயில்ல, தின்னது பரவாயில்ல, விட்டுட்டு போயான்றோம். அதையாவது குடியா நாங்கள் இருக்கிறத வச்சே காப்பாற்றிக்கிறேன்றோம். எவ்வளோ கோடி கனவு இருக்குங்க. 100 தேட்டரு அண்ணன் பேசியிருக்காரு, சின்ன சின்ன தேட்டர் ஆனாலும் 100 தேட்டர் ஒரு காட்சி. அதை எடுத்து நம்ம படங்களை பூரா நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். அதுக்கு அமௌண்ட்டை கட்டிடுவோம். எடிட்டிங் தேட்டர் நம்மளே உள்ளே போடுவோம். அண்ணன் கனவு இல்லையா? இப்போ தந்தி டிவி இது உருவாக்கியிருக்காங்க. வாரத்தில் 3 நாள் அனும திரைப்படம் மட்டும் ஸ்பான்சர். நாம எந்த அளவுக்கு இந்த மாதிரிலாம் மாதிரி 400 கோடி படம் எடுத்தாங்களே இந்தியன் படம், நடு ரோட்டில் நிற்கிற தயாரிப்பாளர் கூப்பிட்டு கமல்ஹாசன் சொன்னாராம், அடுத்த படம் நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னாராம். அப்போ அவர் சொன்னார், அடுத்த படம் நான் எடுத்தேன்னா என் குடும்பத்தோட நடு ரோட்டு வந்துடுவேன், நான் மட்டும் உங்கள் நடு ரோட்டு வந்தது போதும். இப்போ நான் மருந்து குடிக்கிற நிலைமை 400 கோடி போச்சு, 400 கோடி போச்சு. நாம இருந்தா இன்னும் அதில் 800 படம் எடுத்திருப்போம். கில்டு தயாரிப்பாளர் இருந்தால் 800 படம் எடுத்திருப்போம். கருத்துள்ள படம் போச்சுங்க, ஒழுக்கம் இல்லைங்க. கூத்தியா தண்ணி ஒழுக்கக்கேடான படம் பூரா மற்ற வருது. கில்டுல இருந்து வந்ததெல்லாம் தரம், தரமான படங்கள், அவார்டு பிலிம். ஏன் தயாரிப்பாளர் நாம, டைரக்டர் நாம, ஹீரோவும் நாம, உட்காந்து பார்க்க போறது குடும்பத்தோட நாம. நம்ம பொண்டாட்டி பிள்ளையோட உட்காந்து நம்ம பார்க்குறோம். அப்ப நம்ம பொண்டாட்டியோ பிள்ளையோ நம்ம குழந்தையோ அந்த படத்தை பார்த்து முகம் சுழிக்க கூடாது. அந்த படம் எப்படி இருக்கணும்னு நம்ம எல்லாரும் நம்ம அந்த குழந்தைங்க இடத்துல இருந்து நம்ம நினைக்கிறோம். மற்றவன் கார்பரேட்டு போட்டா பணம் எடுக்கணும், என்ன வேணா பண்ணலாம்.